பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். நீங்கள் எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? கிறிஸ்து இயேசுக்குள் சந்தோஷமா இருக்கிறீங்க நான் விசுவாசிக்கிறேன். சரி, இந்த நாள்ல கூட தேவனாகிய கர்த்தர் உங்களோடு கூட பேச நினைக்கிற வார்த்தை அது எண்ணாகமம் 12ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம். உங்களுக்காக நான் வாசிக்கிறேன். என் தாசனாகிய மோசே அப்படிப்பட்டவன் அல்ல, என் வீட்டில் எங்கும் உண்மையுள்ளவன். ஹல்லேலூயா. தேவனாகிய கர்த்தர் இன்றைக்கு உங்களை பெயர் சொல்லி அழைத்து நீங்க உண்மையுள்ளவர்கள் என்று கருதி ஒரு பெரிய பொறுப்பை உங்களுக்கு நேராய் கொடுத்திருக்கிறாராம். ஹல்லேலூயா. பிரியமானவர்களே, நீங்க இன்றைக்கு அந்த பொறுப்புகளை தேவனாகிய கர்த்தர் அவருடைய வேலை செய்யும்படி கொடுத்த அந்த மகா பெரிய பொறுப்பை நீங்க ஏற்றுக்கொண்டிருக்கிறீங்களா? அதை நிறைவேற்றி கொண்டிருக்கிறீங்களா? அநேக நேரத்துல ஒரு ஆரம்பத்துல உற்சாகமா நாம் ஆரம்பித்தாலும் போக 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 அந்த பாதைகள் கடினமா ஆக ஆக அநேக சேலஞ்சஸ் வர வர நம்ம என்ன பண்ணிடுறோம்? நம்முடைய பொறுப்புகளை விட்டு பின்வாங்கி போயிடுறோம். ஆனா தேவனாகிய கர்த்தர் என்ன தெரியுமா சொல்றாரு? ஒவ்வொரு நிமிடமும் விலையேற பெற்றது. ஒவ்வொரு நிமிடமும் ஒவ்வொரு ஆத்மா மரித்து கொண்டிருக்குது. தேவனாகிய கர்த்தர் உங்களுக்கு கொடுத்த பொறுப்பை நீங்க நிறைவேற்றுகளோ அந்த மரணத்துக்கு நேராய் போய்கொண்டிருக்கிற ஆத்துமாக்களை நீங்க மீட்டு கொள்ள முடியும். பாருங்க, ஒருவேளை நீங்க அந்த பொறுப்புகளை நிராகரித்து தான் நம் தேவனாகிய கர்த்தர் கொடுக்கிற அந்த ஆசீர்வாதங்களை இழந்து விடுவோம். கர்த்தர் செய்ய நினைக்கிற காரியங்கள் எல்லாவற்றையும் இழந்து போகிறதுக்கு அநேக வாய்ப்புகள் உண்டு. நம்ம என்ன சொல்லிடுறோம்? சரி, இன்னைக்கு செய்யலாம், நாளைக்கு செய்யலாம், நாளான்னைக்கு செய்யலாம்னு சொல்லி காரியங்களை தள்ளி விட்டு கொண்டே இருக்கிறோம். தேவனாகிய கர்த்தர் ஏசப்பா நமக்கு கொடுத்த அந்த பொறுப்புகளை தள்ளி விட்டு கொண்டே இருக்கிறோம். இப்படிதான் வேதத்துல கூட ஒரு எஜமான தன்னுடைய வேலையாட்களை அழைத்து அவங்களோட திறமைக்கு ஏற்றவாறு ஒரு தாலந்துகளை கொடுக்கறாங்களாம். ஒரு மனிதனை அழைத்து 5 விதமான தாலந்தை கொடுத்தாராம். இன்னொரு மனிதனை அழைத்து 2 விதமான தாலந்தை கொடுத்தாராம். இன்னொரு மனிதனை அழைத்து ஒரு தாலந்தை கொடுத்தாராம். இப்படி அந்த எஜமான் ஒவ்வொருத்தருக்கும் அந்த தாலந்துகளை கொடுத்து விட்டு தூர தேசத்துக்கு பிரயாணமாய் போய்விட்டார். ஒரு சில நாட்கள் கழித்து அந்த எஜமான் மீண்டும் வந்து அந்த வேலையாட்களை நோக்கி, நான் கொடுத்த தாலந்துக்கு கணக்கு ஒப்புவீங்க அப்படின்னு சொல்லி கேட்கக்குள்ளோ 5 தாலந்து வாங்கின மனிதர் வந்து அதை 10ஆ மாத்திருக்கிற எஜமானின்னு சொல்லி கொடுத்தாராம். 2 தாலந்து வாங்கின மனிதர் 4ஆ மாத்திருக்கிற எஜமானின்னு சொல்லி அவரிடம் கொடுத்தாராம். ஆனா ஒரு தாலந்து வாங்கின மனிதன் பாருங்க, ஒரே தாலந்தை எஜமானுக்கு திரும்பவும் கொடுத்தாராம்.
பாருங்க, 5 தாலந்து வாங்கின மனிதன் 10ஆ மாத்தி, 2 தாலந்து வாங்கின மனிதன் 4ஆ மாத்தி எஜமான்ல கொடுக்கக்குள்ளோ அவங்களுக்கு எஜமானுடைய வைத்திருக்கிற மகா பெரிய சுதந்திரத்துல ஒரு பங்கு கிடைத்ததாம். ஆனா இந்த ஒரு தாலந்து வாங்கின மனிதன் அந்த எஜமான் கொடுத்த அந்த பொறுப்பை ஏற்றுக்கொள்ள மனம் இல்லாமல் அதை நிராகரித்து இன்னைக்கு பார்க்கலாம் நாளைக்கு பார்க்கலாம்னு சொல்லி எஜமான் வரக்குள்ள கணக்கு ஒப்புவிக்க முடியாம வெறும் கொடுத்ததே கொடுக்கக்குள்ளோ எஜமானுக்கு மிகவும் கோபம் வருகிறது. பிரியமானவர்களே, இன்னைக்கு ஒருவேளை நம்மளோட பாதைகள் கடினமா இருக்கலாம். ஆனா தேவனாகிய கர்த்தர் உங்களுக்காக கொடுத்திருக்கிற பொறுப்பு மிகவும் பெரிய பொறுப்பு. உங்களை நம்பி கொடுத்திருக்கிறாரு. நீங்க உண்மை உள்ளவர்கள் என்று நம்பி கொடுத்திருக்கிறாரு. நீங்க கண்டிப்பா ஏசப்பாவோட வேலையை செய்வீங்கன்னு என்று சொல்லி ஏசப்பா உங்களுக்கு அவருடைய வேலையை கொடுத்திருக்கிறாரு. அப்போ நீங்க அந்த பொறுப்பை நிராகரிக்காம அந்த எஜமான் சொல்லுகிற அந்த வேலையை நீங்க செய்யக்குள்ளோ எஜமானுடைய சந்தோஷத்துல நீங்க பிரவேசிக்க முடியும். அவர் கொடுக்கிற பங்குல நீங்க பிரவேசிக்க முடியும். ஹல்லேலூயா. பிரியமானவர்களே, இன்றைக்கு தள்ளி போடுவது ப்ரோகாஸ்டினேஷன் ஒரு பெரிய டிராபேக்கா இருக்கு. அப்படி நாம் காரியங்களை தள்ளி விடாதபடிக்கு, பொறுப்புகளை நிராகரிக்காதபடிக்கு ஏசப்பா கொடுத்த அந்த பொறுப்பை ஒவ்வொரு நாளும் நாம் செய்யக்குள்ளோ ஏசப்பா கொடுக்கிற அந்த மிகுதியான ஆசீர்வாதத்துல பங்கு பெற முடியும். உங்களுடைய ஞானம் பெருகும், உங்களுடைய பலன் பெருகும், உங்களுடைய ஆற்றல் பெருகும், உங்களுக்கு கொடுத்திருக்கிற கிருபைகள் பெருகும். ஹல்லேலூயா. இவ்வளவு பெரிய ஆசீர்வாதங்களை வைத்திருக்கிறாரு. நீங்க உண்மை உள்ளவர்கள் என்று சொல்லி இவ்வளவு பெரிய பொறுப்பை கொடுத்த அவரை நீங்க ஏமாந்து போக விட்டுடாதீங்க பிரியமானவர்களே. இன்றைக்கு அவர் கொடுத்த அந்த பொறுப்பை நீங்க செய்ய ஆயத்தப்படுறீங்களா? அப்படி என்றால் நாம் ஜெபிப்போம். தகப்பனே, நீர் சொன்ன இந்த வார்த்தைக்காக உமக்கு நன்றி அப்பா. அப்பா, நீங்க உண்மை உள்ளவர்கள் என்று கருதி உங்களோட பிள்ளைகளுக்கு ஒரு பெரிய பொறுப்பை கொடுத்திருக்கிறீங்க. அநேக நேரத்துல பாதைகள் கடினமா இருந்ததுனால ஒரு வேளை பின்வாங்கி போயிருக்கலாம். இன்றைக்கு அவர்கள் உம்மிடத்துல திரும்பி இருக்கிறார்கள் அப்பா. அப்பா, உம்முடைய சுதந்திரத்துல பிரவேசிக்க ஆசைப்படுறாங்க. இன்றைக்கு அவர்களுக்கு எந்த தடையும் இன்றி அவர்கள் உம்முடைய சுதந்திரத்துல பிரவேசிக்க கிருபை செய்வீராக. அப்பா, நீர் கொடுத்த பொறுப்புகளை நிறைவேற்றத்தக்க ஞானத்தையும் அறிவையும் ஆற்றலையும் தருவீராக. பலனை கொடுப்பீராக. உம்முடைய நாமம் மகிமைக்காக ஒவ்வொரு பிள்ளைகளும் பயன்படுத்துவீராக. நீர் கொடுத்த பொறுப்பை நிறைவேற்றுவர்களாய் மாற்றுங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். Praise the Lord. God bless you.